அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது Dexia Sermons வேத ஆராய்ச்சி. நான் போதகர் டேனியல் நந்தகுமார். இன்றைக்கு நம்முடைய வேத ஆராய்ச்சி இந்த புதிய வருடத்தில் முதல் வேத ஆராய்ச்சியாக மத்தேயு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இந்த வசனத்தில் யோவான் ஸ்நானனின் எச்சரிக்கை குறித்து நாம் பார்க்கிறோம். இப்பொழுதே கோடரியானது மரங்களின் வேர் அருகே வைத்திருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே காலம், பொருள், எதிர்பார்ப்பு, விளைவு எல்லாமே அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், விளைவுக்கான காரணம். ஆகவே அந்த எச்சரிக்கையை குறித்து யோவான் ஸ்நானன் குறிப்பிடும் பொழுது இவ்வளவு விஷயங்களை அங்கே சுட்டி காட்டுகிறார். முதலாவது, எச்சரிக்கை செய்கிற யோவான் ஸ்நானன் காலத்தை குறிப்பிடுகிறார். அந்த வசனம் இப்பொழுதே என்று ஆரம்பமாகிறது. அந்த இப்பொழுதே என்பதுதான் அந்த எச்சரிக்கைக்குரிய காலம். பிரியமானவர்களே, எந்த ஒரு மனிதன் ஞானஸ்நானம் பெற்று தான் மனம் திரும்பினதற்குரிய அடையாளத்தை பெறுகிறானோ அந்த நிமிடம் முதல், அந்த நேரம் முதல் என்கிற அர்த்தத்தை குறிப்பதுதான் இந்த இப்பொழுதே என்கிற வார்த்தையின் பொருள். ஞானஸ்நானம் பெற்று வருகிற மக்கள் அனைவருக்கும் அவர் இந்த வார்த்தையை குறிப்பிட்டு தன்னுடைய எச்சரிப்பை வெளிப்படுத்துகிறார். இப்பொழுதே என்று சொல்லுகிறார். இப்பொழுதே என்று சொல்லிவிட்டு பொருட்களை அங்கே குறிப்பிடுகிறார். என்ன பொருட்கள்? கோடரி என்று முதல் பொருளை அவர் குறிப்பிடுகிறார். கோடரியானது வெட்டக்கூடிய ஆயுதம், மரங்களை வெட்டுவதற்காக பயன்படுத்துகிற ஆயுதம். கோடரி மரங்களின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார். இரண்டாவது பொருள் மரங்கள். மரங்களை வெட்டுவதற்காக வெட்டுகிற ஒரு ஆயுதத்தை சுட்டி காண்பிக்கிறார். பிரியமானவர்களே, இது வெட்டுகிற ஆயுதம் என்றால் அழிக்கக்கூடிய ஆயுதம். அந்த மரங்கள் அழிக்கப்படுவதற்கு நேரம் நெருங்கிவிட்டது. ஆகவே அந்த மரங்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையை அவர் அங்கே குறிப்பிடுகிறார்.
தோப்புகளிலே அல்லது தோட்டங்களிலே மரங்களை வைத்திருக்கிற எஜமானர்கள், முதலாளிகள் அந்த மரங்களை ஒவ்வொரு வருடமும் கவனித்து வருவார்கள். அந்த மரங்களிலிருந்து தங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிறது, என்ன பலன் வருகிறது, அந்த மரங்களினால் நன்மை இருக்கிறதா இல்லையா என்று கவனித்து வருகிறார். மரங்களினால், எந்த ஒரு மரத்தினால் தனக்கு பிரயோஜனம் இல்லை என்று அந்த எஜமான் காண்கிறாரோ, உடனே தோட்டக்காரனை அழைத்து அந்த மரங்களை வெட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த தோட்டக்காரனுடைய கரங்களிலே கோடரியை கொடுத்து வேர் அருகே வைப்பதற்கு கட்டளையிடுகிறார். வேர் அருகே வைக்கப்பட்ட ஒரு மரம் இருக்கிறது என்றால் அந்த மரத்தினுடைய காலம் ஒரு வருடம். அந்த ஒரு வருடம் அதை கவனிப்பார்கள். லூக்கா சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். ஆகவே யோவான் ஸ்நானன் இங்கே மனிதர்களை மரங்கள் என்று குறிப்பிட்டு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். வெட்டக்கூடிய ஆயுதம், அழிக்கக்கூடிய ஆயுதம், அழிக்கப்பட போகிற பொருள் மரங்கள். இன்றைக்கு ஞானஸ்நானம் பெறுகிற நமக்கும் இந்த எச்சரிப்பின் வார்த்தையானது 100% பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவதாக செயல், என்ன செயல் அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், வெட்டப்படும், போடப்படும், வெட்டுண்டு போடப்படும் என்று இரண்டு செயல்கள், அழிவின் செயல்கள், இரண்டுமே அழிவின் செயல்கள். ஒரு இடத்திலிருந்து அது நீக்கப்படுகிறது, இன்னொரு இடத்துல அது போடப்படுகிறது. பிரியமானவர்களே, வெட்டப்படுகிற மரங்கள் அடுத்தது அது அழிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்படுகிறது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணி வேறொரு பயனுக்காக அதை வைப்பதல்ல. அந்த மரம் பயன்படாத மரம், அது அழிக்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எச்சரிக்கையும் அதுதான். இந்த உலகத்துல நாம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி வைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி வைக்கப்பட்டிருக்கிற நாம் எப்பொழுது மனம் திரும்புதலுக்குரிய அடையாளத்தை பெற்றுக்கொண்டோமோ அப்பொழுதிலிருந்து நமக்கு அழிவு என்பது குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழிவு ஒரு எதிர்பார்ப்பை எதிர்நோக்கி, அந்த எதிர்பார்ப்பு கிடைக்காத பட்சத்துல நிச்சயம் என்று உறுதி செய்யப்படுகிறது. அப்ப இந்த மரங்களிடத்துல என்ன எதிர்பார்ப்பு யோவான் ஸ்நானன் வைக்கிறார் என்றால், நல்ல கனி கொடுக்கப்பட வேண்டும்.
மரங்கள் நல்ல கனி கொடுக்கப்பட வேண்டும். ஒரு எஜமான் ஒரு தோட்டத்திலே அல்லது ஒரு தோப்பிலே மரத்தை வைக்கிறார் என்றால் அந்த எஜமானுக்கு ஒரு நோக்கம் உண்டு. இந்த மரத்திலிருந்து தனக்கு நல்ல கனி வேண்டும், அந்த நல்ல கனி இந்த மரம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் ஏசாயா 5ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே அங்கே எஜமான் பார்க்கிறார், இந்த மரங்கள் கசப்பான கனியை கொடுத்தது. சோ எஜமானுடைய எதிர்பார்ப்பு நல்ல கனி, ஆனால் மரங்கள் கொடுக்கிறது கசப்பான கனி என்றால் நிச்சயமாக அந்த மரங்கள் அழிக்கப்பட வேண்டிய மரங்கள். ஏனென்றால் கசப்பான கனி மரங்களுக்கு உகந்தது அல்ல. ஆகவே கசப்பான கனி கொடுக்கிற மரங்கள் அழிக்கப்படுகிறது. எஜமானுடைய எதிர்பார்ப்பு நல்ல கனி. எதிர்பார்ப்பு ஏமாற்றம் கொடுக்கப்படும் பொழுது அந்த மரங்கள் அழிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப அந்த மரங்களுக்கு வரக்கூடிய விளைவு என்ன? அழிக்கப்படும், அக்னியிலே போடப்படும். அக்கினி தான் அதனுடைய அழிவு. அந்த அக்னியிலே அது போடப்படுவதிலிருந்து தப்ப வேண்டுமானால் அந்த மரங்கள் நல்ல கனிகளை கொடுக்கும். பிரியமானவர்களே, இந்த விஷயங்கள் இந்த வசனத்திலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மனிதர்களாகிய நமக்கு நாம் எப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்பட்டு மீட்கப்பட்டு இந்த பூமியிலே அவருக்காக நாட்டப்படுகிறோமோ, வைக்கப்படுகிறோமோ, அப்பொழுது நம்மை குறித்து அவர் ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். அந்த நோக்கம் என்னவென்றால், இந்த பூமியிலே நாம் அவருக்காக நற்கனிகளை கொடுக்கிறவர்களாக மாற வேண்டும். அந்த நற்கனியை கொடுக்கிற மரங்களாக நாம் இந்த பூமியிலே வைக்கப்படுகிற அந்த நோக்கத்தை நாம் நிறைவேற்ற தவறுவோமானால் நமக்கு ஒரு அழிவு இருக்கிறது என்பதை அடையாளப்படுத்துவதற்கும் தெரியப்படுத்துவதற்கும் ஞாபகப்படுத்துவதற்கும் இப்பொழுதே அழிவின் ஆயுதம் வேர்களின் கீழே, வேர்களின் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. அப்படியானால் நமக்கு நம்மிடத்துல தேவன் எதிர்பார்க்கிற அந்த நற்கனி என்ன என்று சொல்லி பார்ப்போமானால், கலாத்தியரின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 22, 23, அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற நற்கனி. அங்கே சொல்லப்பட்டிருக்கிற அந்த நற்கனியிலே என்னென்ன சுபாவங்கள், என்னென்ன தன்மைகள், என்னென்ன இன்கிரீடியன்ஸ் இருக்கிறது என்றால், அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இந்த 9 விதமான சுபாவங்களை உள்ளடக்கிய ஒரு கனி ஆவியின் கனி. அந்த கனி நம்மிடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படியானால் ரட்சிக்கப்பட்ட மீட்கப்பட்ட நம்மிடத்திலிருந்து இந்த 9 விதமான சுபாவங்களை, குணாதிசயங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். எதிர்பார்க்கிற அவருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நாம் இந்த கனிகளை இந்த பூமியிலே கொடுப்போமானால் நம்முடைய வாழ்க்கையை அவர் மென்மேலும் ஆசீர்வதிப்பார். நம்முடைய வாழ்க்கையின் தேவைகளை சந்திப்பார், நம்மை வழி நடத்துவார். எப்பொழுது இந்த எதிர்பார்ப்பு அவமாக்கப்படுகிறதோ, எப்படி அவமாக்கப்படும்? அதே கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்திலே 19 முதல் 21 வரை உள்ள வசனங்களிலே மாம்சத்தின் கிரியைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது கசப்பான கனி. மாம்சத்தின் கிரியைகளாகிய அந்த கசப்பான கனி எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படுகிறதோ அப்பொழுது நம்மை அழிப்பதற்கு தேவன் நாள் குறிக்கிறார், காலத்தை நியமிக்கிறார். இந்த உலகத்திலிருந்து நமக்கு அழிவின் காலம் நியமனமாகிறது. அந்த அழிவிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகவே நல்ல கனிகளை கொடுக்கிற மரங்களாக நாம் இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அந்த நற்கனிகளை தான், அந்த நல்ல கனியை தான் இயேசு கிறிஸ்து மத்தேயு 5ஆம் அதிகாரம் 13-16 வசனங்களிலே வெளிச்சம், நற்கிரியைகள் என்று குறிப்பிடுகிறார். அந்த வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வெளிச்சத்தின் கனிகளையும் நற்கிரியைகளையும் நாம் கொடுப்பது ஆண்டவர் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, முற்காலத்திலே நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள். முற்காலத்திலே என்றால் கிறிஸ்து இயேசுவை அறிந்து அவருடைய இரத்தத்தால் மீட்கப்படுவதற்கு முன்பு நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இருளாக இருந்தீர்கள், மாம்சத்தின் கனிகளை கொடுத்து கொண்டிருந்தீர்கள், இருளின் செயல்களை செய்து கொண்டிருந்தீர்கள், பாவ சுபாவம் கொண்டவர்களாக இருந்தீர்கள். இப்பொழுதோ, எப்பொழுது? அதாவது கிறிஸ்துவின் இரத்தத்தால் சுத்திகரிக்கப்பட்டு அதற்கு அடையாளமான ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்ட பிறகு கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். சோ வெளிச்சமாக இருக்கிறோம், நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நடந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் உலகத்திற்கு ஒளியாக வந்தேன், நீங்கள் வெளிச்சமாக இருக்கிறீர்கள். சோ நாம வெளிச்சத்தின் பிள்ளைகளைப் போல இந்த பூமியிலே வாழ்க்கை நடத்த வேண்டும். அதாவது இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய வெளிச்சத்தின் கிரியைகள் நம்மிலிருந்து வெளிப்பட வேண்டும்.
வெளிச்சத்தின் செயல்கள், நற்கிரியைகள், தேவனை மகிமைப்படுத்துகிற இயேசு எதிர்பார்க்கிற அந்த நல்ல கனி நம்மிலிருந்து வெளிப்பட வேண்டும். அதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த எதிர்பார்ப்பு. எப்பொழுது அந்த எதிர்பார்ப்பு தகர்க்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்ற பிறகும், மனம் திரும்பினதுக்கு பிறகும், மனம் திரும்பினதற்குரிய அடையாளத்தை பெற்ற பிறகும், சுத்திகரிக்கப்பட்ட பிறகும் மீண்டும் கசப்பான கனியாகிய மாம்சத்தின் கிரியைகள் நம்மிலிருந்து வெளிப்படுமானால் நமக்கு ஒரு ஆபத்து இருக்கிறது, அழிக்கப்படக்கூடிய ஆபத்து. அது மாத்திரமல்ல, அக்னியிலே போடக்கூடிய ஆபத்து. அந்த அழிவின் ஆயுதம் நம்மை அழித்து நம்மை அக்னியிலே போடக்கூடிய ஒரு நாள் வரும். ஆனால் நற்கனி கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஒரு நிச்சயமான நிரந்தர நித்திய வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துவோடு கூட ஒளியின் பிள்ளைகளாக என்றென்றும் மகிமையிலே வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கு எதிர்காலத்திலே வைத்திருக்கிறார் என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே எனக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்துவ இயேசுவிலே மீட்கப்பட்டவர்களாக, ரட்சிக்கப்பட்டவர்களாக, மனம் திரும்பினதற்குரிய அடையாளத்தை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், எப்பொழுது அந்த அடையாளத்தை பெறுகிறீர்களோ அப்பொழுதிலிருந்து நம்மிடத்திலே ஒரு எதிர்பார்ப்போடு ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறார். நல்ல கனி கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நல்ல கனி கொடாத அந்த நேரத்துல நமக்கு அழிவின் ஆயுதம் நமக்கு பக்கத்திலேயே இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த புது வருடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிற விஷயம் அதான். தம்முடைய பிள்ளைகள் நற்கனி கொடுத்து தமக்கு உகந்தவர்களாக, தம்முடைய பிள்ளைகளைப் போல ஒளியின் பிள்ளைகளாக, வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நற்கிரியைகளை செய்து அவருடைய நாமத்தை இந்த பூமியிலே மகிமைப்படுத்த வேண்டும். அடுத்த தொடரிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போதகர் டேனியல் நந்தகுமார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த புது வருடத்திலே அவருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவோமாக. ஆமென்.